இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் திரிவேணி சங்கமத்தில் சரஸ்வதி நதி கடலில் கலக்கும் இடத்துக்கு தெற்கே உள்ள ஒரு பழங்கால நகரமாக சோம்நாத் விளங்குகிறது. இதன் வரலாறு சுமார் 1500 ஆண்டுகால பழமையானதாகும். இந்து வேதங்களின்படி ஜோதிர்லிங்கங்கள் ஆதியும் அந்தமும் இல்லாத பேரொளியாக விளங்குகின்றன. அப்படி பாரதத்தில் அமைந்துள்ள சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் இந்த சோம்நாத் தலம் முதன்மையான தலமாகும். இந்த கோயில் இந்துக்களால் நித்திய ஆலயம் என்று போற்றப்படுகிறது. சத்திய யுகத்தில் முதன் முதலாக சோம்நாத் திருக்கோயில் சந்திரனால் தங்கத்தால் கட்டப்பட்டது. அதன் பிறகு திரேதா யுகத்தில் இலங்கை வேந்தனும் சிறந்த சிவபக்தரும் ஆன ராவணனால் தூய வெள்ளியால் இக்கோயில் கட்டப்பட்டது. பிறகு துலாபார யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரால் இக்கோயில் மரத்தால் கட்டப்பட்டது. india மீது படையெடுத்து வந்த இஸ்லாமிய மன்னர்களால் இந்த சோம்நாத் கோயில் 6 முறை சூறையாடப்பட்டு அடியோடு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. 1024இல் கஜினி முகமது, 1296இல் அலாவுதீன் கில்ஜியின் தளபதி அப்சல் கான், 1375இல் முசாஃபர் ஷா, 1451இல் முகமது பெகடா, பின்னர் 1665இல் அவுரங்கசீப் ஆகியோர் சோம்நாத் கோவிலை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். ஒவ்வொரு முறை இந்த சோம்நாத் ஆலயம் இஸ்லாமிய மன்னர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் புனரமைக்கப்பட்டது. கிபி 1025இல் டிசம்பர் மாதம் படையெடுத்து வந்த கஜினி முகமது 1026இல் ஜனவரி மாதத்தில் சோம்நாத் ஆலயத்தை முழுமையாக தரைமட்டமாக்கி சோம்நாத் சிவலிங்கத்தை உடைத்து அந்த கற்களை கஜினியில் உள்ள மசூதியின் படிக்கட்டுகளில் பதித்தார். ஆலயத்தின் ரத்தின குவியல்கள், தங்கம், வெள்ளி மற்றும் சந்தன கதவுகளையும் உடைத்து எடுத்துச் சென்றார். மேலும் கோயிலில் இருந்த செல்வ குவியல்களை அள்ளி சென்றதுடன் 50,000 இந்துக்களை கொன்று 20,000 இந்துக்களை அடிமைகளாக இழுத்து சென்றார். பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்டனர். இதுதான் பாரதத்தின் இந்து பண்பாட்டை அழிக்கவும், இந்து மக்களை அடிமைப்படுத்தவும், இந்நாட்டை கொள்ளை அடிக்கவும் முதல் முயற்சியாக இருந்தது. மீண்டும் மீண்டும் இந்த கோயில் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் தேசப்பற்றுடையவர்களால் கட்டி எழுப்பப்பட்டது. விடுதலை பெற்ற இந்திய அரசின் முதல் உள்துறை அமைச்சரும் துணை பிரதமரும் ஆன இந்தியாவின் இரும்பு மனிதர் sardar vallabhbhai patel 1947ஆம் ஆண்டு தீபாவளி அன்று சோம்நாத் கோயிலை கட்ட முடிவெடுத்தார். படேலுடன் சேர்ந்து அப்போதைய உணவு அமைச்சராக இருந்த KM முன்ஷியும் பொதுமக்களிடம் நிதி திரட்டி சோம்நாத் ஆலயத்தை மீண்டும் கட்டத் தொடங்கினார்கள். முதலில் இஸ்லாமிய மன்னரால் இடிக்கப்பட்ட பழைய சோம்நாத் கோயில் இடிபாடுகள் எல்லாம் 1950ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அகற்றப்பட்டது.
சோமநாத் கோயில் இருந்த இடத்தில் இருந்த மசூதியை சில மைல் தூரத்துக்கு அப்பால் இடமாற்றி அமைத்தனர். நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராசேந்திர பிரசாத் தலைமையில் 1951 மே மாதம் 11ஆம் தேதி சோம்நாத் கோயிலின் மறு நிர்மாணத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. புதிதாக கட்டப்பட்ட சோம்நாத் ஆலயம் அப்போதைய குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா தலைமையில் 1995ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி பொதுமக்களின் வழிபாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டது. முதன் முதலாக சோம்நாத் கோயில் இஸ்லாமிய மன்னரால் தாக்கப்பட்டு இந்த ஆண்டுடன் 1000 ஆண்டுகள் ஆகின்றன. இந்து மதவெறுப்பும் இஸ்லாம் மதவெறியும் தற்காலிகமாக அழிக்கும் சக்தியாக இருக்கலாம் என்றும், நன்மையின் மீதான நம்பிக்கையும் உறுதியும் அழியாத நிலைத்தன்மையை உருவாக்கும் சக்தி கொண்டவை என்பதை சோம்நாத் கோயில் நமக்கு சொல்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மேலும் சோமநாதரின் ஆசியுடன் வளர்ச்சியடைந்த india என்ற லட்சியத்தை நோக்கி பயணிப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Vandaiyar G Square. For details call 8939750009.